யார் இந்த அபிமன்யு? மகாபாரத யுத்தத்தின் பனிரெண்டாம் நாள் இரவு மிகுந்த கோபத்துடன் துரியோதனன் அப்போதைய படைத்தளபதியான துரோணரின் முகாமிற்கு வந்தான். உடன் சகுனியும் சேர்ந்து கொண்டான். வந்தவுடன் பெரும் கோபத்தில் இருந்த துரியோதனன், துரோணரே, உங்கள் மாணவனான அர்ஜுனனை கொல்லும் வாய்ப்பு உங்களுக்கு பலமுறை கிடைத்தும் அதை நீங்கள் தவறவிட்டிருக்கிறீர்கள். அவன் உங்கள் மாணவன் என்பதாலா அல்லது அவன் தங்களை விட மிகவும் வலிமையானவன் என்பதாலா என கூறி எள்ளு நகையாடிச் சிரித்தான். உடன் சகுனியும் சேர்ந்து சிரித்தான். கடும் கோபமடைந்த துரோணர் மிகவும் ஆக்ரோஷத்துடன் துரியோதனனை பார்த்து, துரியோதனா, என்னை பார்த்து சிரிக்கிறாயா? நாளை நடக்கவிருக்கும், அதாவது நாளைய பதிமூன்றாம் நாள் யுத்தத்தின் முடிவில் பாண்டவர்களில் மிக முக்கிய ஒரு வீரன் கொல்லப்படுவான். இதுவே என் சபதம் என முழக்கமிட்டார். நாளை களத்தில் பார் எனது சக்கர வியூகத்தை என்று அவர் பறைசாற்றினார். அது என்ன சக்கர வியூகம் என்றால், ஏழு சக்கரங்கள், சக்கரத்துக்குள் சக்கரம், சக்கரத்துக்குள் சக்கரம் என ஒரு தாமரை வடிவிலான ஒரு போர் முறை அமைப்பு. இந்த சக்கர வியூகத்திற்கு பத்ம வியூகம் என்றும் பெயருண்டு. பத்மம் என்றால் தாமரை மலர். தாமரை மலருக்குள்ளே ஒரு வண்டு தேனெடுக்கச் செல்லும் போது அதன் நடுப்பகுதிக்கு சென்ற பின் தேனை பருகிக் கொண்டிருக்கும் போது தாமரை இதழ்கள் மூடிக்கொண்டால் அந்த வண்டின் நிலை என்ன ஆகுமோ அதுபோலத்தான் இந்த போர் மிகப்பெரிய பெரும் படையை இலக்கு வைத்ததல்ல, ஒரே ஒரு மிகப்பெரிய வீரனை இலக்காக வைத்ததுதான். அந்த வண்டை போல அந்த சக்கர வியூகத்தில் வரும் அந்த வீரன் சிக்கிக் கொள்வான், அவன் கொல்லப்படுவான் என்பதே இந்த சக்கர வியூகத்தின் அமைப்பு. அந்த சக்கர வியூகத்தை சுற்றி ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் இருப்பார்கள். அதில் ஒருவன் இறந்தால் மற்றொரு இரண்டு பேர், அந்த இரண்டு பேர் இருந்தால் மற்றொரு நான்கு பேர் என அந்த இடம் நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கும். இது மிக பெரும் யுக்தியாக மகாபாரத யுத்தத்தில் பார்க்கப்பட்டது. சரி, இப்போது போருக்கான யுக்தி வகுக்கப்பட்டு விட்டது. யார் அந்த பெரும் மாவீரன்? பாண்டவ படைகளில் மிக முக்கியமான வீரன் யார்? அது குறித்த கேள்வி சகுனி எழுப்பினான். உடனே துரோணர் சிந்தித்தார். துரியோதனன் சற்றும் சிந்திக்காமல் கூறினான், கடந்த இரண்டு நாட்களில் படைகள் பெரும் சேதமடைந்தன. அதற்கு காரணமான ஒருவன் அர்ஜுனனை விட மிக பெரும் வீரனாக செயல்பட்டான். அவன் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு. அந்த பதினாறு வயது இளைஞன்தான் பெரும் சேதத்தை விளைவித்தான். அவனை யாராலும் தடுக்க முடியவில்லை. நமது இலக்கு அந்த அபிமன்யுவாகத்தான் இருக்க வேண்டும் என கூறினான். துரோணரும் சம்மதித்தார்.
இந்த சக்கர வியூகத்திற்கான வீரனை தேர்வு செய்தாகிவிட்டது. அடுத்தென்ன? அந்த சக்கர வியூகத்தை பற்றி பாண்டவர்களுக்கு யாருக்காவது தெரியுமா என்று சகுனி கேள்வி எழுப்பினான். அப்பொழுது துரோணர் சொன்னார், இந்த சக்கர வியூகத்திற்கு உள்ளே போவதும் வெளியே வருவதும் தெரிந்த இரண்டு வீரர்கள், இரண்டு நபர்கள் யாரென்றால் அர்ஜுனனும் கண்ணனும் ஆவார்கள். அதனால் அவர்களை நாம் போர்க்களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அவர்களை கவனச்சிதறலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்று மற்றொரு திட்டத்தை தீட்டினார் துரோணர். அதற்காக ஒரு ஏற்பாடு செய்து போர் நடக்கும் பகுதிக்கு தெற்கு திசைக்கு தெற்கு திசைக்கு அருகிலே ஒரு போர் சூழல் நிலவுவது போல ஒரு அமைப்பை ஏற்பாடு செய்வோம். அப்பொழுது கண்ணனும் அர்ஜுனனும் அந்த பக்கம் சென்று விடுவார்கள். நாம் இந்த சூழலை பயன்படுத்தி அபிமன்யுவை சக்கர வியூகத்திற்குள் கொண்டு வருவோம் என்றார். இந்த சக்கர வியூகத்திற்கு உள்ளே செல்வதும் வெளியே வருவதும் அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் மட்டும்தான் தெரியும் என்றால் இல்லை, இன்னொருவனுக்கும் தெரியும். அவனும் அபிமன்யுவே ஆவான். அவனுக்கு எப்படி தெரியும் என்றால், ஒரு முறை அர்ஜுனனின் மனைவி சுபத்திரை கர்ப்பவதியாக இருக்கிற பொழுது அர்ஜுனன் தனது மனைவியுடன் தனிமையில் பேசிக் கொண்டிருந்தான். ஒரு வீரன் எதை குறித்து பேசுவான்? அவன் அப்பொழுதும் போர்க்களம் குறித்தே பேசினான். சக்கரவியூகத்தை பற்றி சுபத்திரைக்கு கூறிக்கொண்டிருந்தான். எப்படி உள்ளே நுழைவது என்பது என்ற யுக்தியை அவன் சொல்லிக் கொண்டிருந்த போது சுபத்திரை கேட்டாலோ இல்லையோ, ஆனால் கருவில் இருக்கும் அபிமன்யு மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். உள்ளே வரும் வழியை சொல்லி முடித்தவுடன் சுபத்திரை உறங்கிவிட்டாள். அதனால் வெளியே வரும் வழியை சொல்வதற்கு அர்ஜுனனுக்கு இடமில்லாமல் போனது. அதனால் அபிமன்யுவுக்கு சக்கரவியூகத்திற்கு உள்ளே செல்லும் வழி மட்டுமே தெரியும். சரி, இப்பொழுது பாண்டவ முகாமிற்கு வருவோம். அங்கும் சில உரையாடல் நடந்திருக்கும் அல்லவா? அன்றைய நாள் இரவு அர்ஜுனன் கண்ணனிடம் கூறிக்கொண்டிருந்தான். கடந்த இரண்டு நாட்கள் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. துரியோதன படைகள், அதாவது கௌரவ படைகள் மிக பெரும் சேதத்தை சந்தித்திருந்தன. ஆனால் கண்ணனுக்கு தெரியும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று. அவர்கள் துரியோதன படைகள் திட்டமிட்டபடியே தெற்கு திசையில் ஒரு போர் மேகச் சூழல் அமைக்கப்பட்டிருந்தது. அதை கண்டு கொதித்தெழுந்த அர்ஜுனன், கண்ணா, நாம் உடனே அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். அங்கு ஏதோ ஒரு போர் சூழல் நிலவுவதாக தெரிகிறது என்றான். தனது அண்ணனான தர்மனிடமும் பீமனிடமும் சொன்னான், அண்ண அண்ணன்களே, எனது மகன் அபிமன்யுவை நீங்கள்தான் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றான். ஏனென்றால் அபிமன்யுவுக்கு அப்பொழுதுதான் திருமணம் நடந்திருந்தது உத்திரை என்ற பெண்ணுடன்.
ஆனால் அவன் திருமணம் முடிந்த கையோடைய போர்க்களத்துக்கு வந்துவிட்டான். ஆயினும் அவனை நீங்கள் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று பீமனிடமும் தர்மனிடமும் அர்ஜுனன் கூறினான். ஆவேசத்துடன் இருந்த நமது அபிமன்யு, அப்பா, நீங்கள் கவனமாக சென்று வாருங்கள், நான் பார்த்து கொள்கிறேன். எனக்கு பெரியப்பாக்களின் துணையும் அது இல்லாமல் உங்களுடைய ஆசியும் இருப்பதால் நான் நிச்சயம் போரில் வெல்வேன் என்றான். அரை மனதோடு அர்ஜுனன் கண்ணனை அழைத்து கொண்டு தெற்கு திசை நோக்கிச் சென்றான். பதிமூன்றாம் நாள் காலை விடிந்தது. விடிந்தவுடன் போர் முரசம் கொட்டும் சத்தம் கேட்டவுடன் தனது தேரை எடுத்துக்கொண்டு போர்க்களத்திற்கு கிளம்பினான் அபிமன்யு. அங்கே துரோணர் ஏற்பாட்டின்படி சக்கர வியூகம் அமைக்கப்பட்டிருந்தது. உடனே அபிமன்யு சொன்னான், பெரியப்பா தர்மரே, நான் அந்த சக்கர வியூகத்திற்குள்ளே செல்கிறேன். ஆனால் எனக்கு உள்ளே போகும் வழி மட்டும்தான் தெரியும். நீங்கள் என் பின்னாலே வருவீர்கள் என்றால், நீங்கள் நால்வரும் வருவீர்கள் என்றால் நான் முன்னோக்கி செல்கிறேன் என்றான். தர்மர் சொன்னார், நாங்கள் உன்னுடனே வருகிறோம் என்றார். தர்மன், பீமன் மற்றும் இருவர் நமது அபிமன்யுவை தொடர்ந்து சென்றனர். பெரும் மாவீரனான அபிமன்யு போகும் இடமெல்லாம் துரோண துரோணரின் படைகளை, துரியோதன படைகளை, கௌரவ படைகளை அடித்து நொறுக்கி துவம்சம் செய்து முன்னேறிக் கொண்டே இருந்தான். இரண்டு சுற்று சென்ற பின்னே அந்த நால்வரை தர்மன், பீமன் உட்பட நால்வரை தடுத்து நிறுத்தினான் ஜெயத்ரதன். இவன் யார்? இவன் ஏன் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இவனுக்கு ஒரு கதை இருக்கிறது. கௌரவ படைகளின் நூறு மகன்களில் ஒரே ஒரு மகள் இருந்தால் அவள் பெயர் துச்சலை. அந்த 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 துச்சலையின் கணவன்தான் இந்த ஜெயத்ரன் ஜெயத்ரதன், அதாவது கௌரவர்களின் ஒரே மாப்பிள்ளை. அது மட்டுமா, இவன் ஒரு பெரும் மன்னன். இந்த மன்னன் இந்த ஜெயத்ரதனுக்கும் பாண்டவ படைகளுக்கும் ஒரு தீராத பழி இருந்தது. அது என்னவென்றால், உங்களுக்கெல்லாம் தெரியுமல்லவா, பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த போது பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்தார்கள். அந்த வனவாச நேரத்தில் அந்த வழியாக வந்த ஜெயத்ரதன், திருமணமான ஜெயத்ரதன், பாஞ்சாலி அதாவது திரௌபதியின் அழகை கண்டு மயங்கி அவளை கடத்திச் செல்ல திட்டமிட்டான். அவளின் கூந்தலை பிடித்து இழுத்துச் சென்றபோது தர்மனும் அர்ஜுனனும் பீமனும் அவனை அடித்து துவைத்து துவம்சம் செய்துவிட்டார்கள். அப்பொழுது தர்மர் கூறினார், என்னவாக இருந்தாலும் அவன் நமது தங்கையின் கணவன் அல்லவா, அதனால் அவனை விட்டுவிடுங்கள் என்றாள். திரௌபதி சொன்னாள், ஒரு நெருப்பு சிறிய பொறியாக இருக்கும்போதே அதை அணைத்து விட வேண்டும், இல்லையென்றால் அது பெரும் காட்டையே அழித்து விடும் என்றார். ஆனாலும் ஜெயத்ரதனை அப்போது அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஜெயத்ரதனின் படையில் இருந்த சிலர் இதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் அவமானம் தாங்க முடியாதவன் நாட்டை விட்டே புறப்பட்டு கடும் தவம் செய்தான். நெடும் தூரம் சென்றான். அப்பொழுது சிவபெருமானிடம் ஒரு வரம் வேண்டினான். அது என்னவென்றால், எனது வாழ்நாளில் நான் ஒரு நாள் மட்டும் எவராலும் தோற்கடிக்கப்படவே கூடாது என்று, அந்த நாளை நான் தீர்மானிப்பேன் என்று வரத்தை வாங்கிவிட்டு அவன் தன்னுடைய நாட்டிற்கு சென்றான். அது மட்டுமா, இவனுடைய தந்தை விருத்தராட்டிரன் இவன் மீது பெரும் பாசம் கொண்டிருந்தான். அதனால் தன் மகன் அழியவே கூடாது, கொல்லப்படவே கூடாது என்பதற்காக அவன் ஒரு பெரும் தவம் செய்து தனது மகனின் தலையை எவன் துண்டிக்கிறானோ, தனது மகனின் தலை எவன் கையால் கீழே விழுகிறதோ அவன் அவன் தலை சுக்குநூறாக சிதறிவிடும் என்று ஒரு வரத்தை வாங்கினார். இதனால் இத்தகைய இரண்டு பெரும் ஒரு வரமோ சாபமோ பெற்றிருந்த ஜெயத்ரதனை யார் தாக்குவார்கள், யார் அழிப்பார்கள், யார் முன் செல்வார்கள்? அன்று அவனை யாராலுமே தோற்கடிக்க முடியவில்லை. அதாவது அபிமன்யு மட்டும்தான் அந்த சக்கரவியூகத்தின் மூன்றாவது சுற்றுக்குள்ளே சென்றான். அந்த நால்வரும் ஜெயத்ரதனின் அந்த பராக்கிரமத்தாலே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். பீமனாலும் அவனை எதுவும் செய்ய முடியவில்லை. சரி, இப்பொழுது அபிமன்யு உள்ளே சென்று கொண்டிருக்கிறான். அவனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. பின்னே வருகிறார்களா இல்லையா என்ற எந்த சந்தேகமும் இல்லாமல் கௌரவ படைகளை துவம்சம் செய்து கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டே இருந்தான். அந்த சக்கரவியூகத்திற்கு நடுவே ஆறு மகாரதர்கள் இருந்தார்கள். அவர்கள் துரோணர், துரியோதனன், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், கர்ணன், சகுனி மற்றும் சல்லியன். இவர்கள் அறுவரும் அபிமன்யுவின் அந்த பராக்கிரமத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவன் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறான். அப்பொழுது துரோணரின் அம்பு அபிமன்யுவின் தேர்கொடியை கிழித்தது. துரியோதனின் அம்பு அபிமன்யுவின் தேர்ப்பாகனை கொன்றது. கர்ணனின் அம்பு அபிமன்யுவின் தேர் சக்கரத்தை உடைத்தது. சல்லியனும் சகுனியும் நிலை தடுமாறி விழுந்த அபிமன்யுவின் இரு தொடைகளை குறிவைத்து தாக்கினர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அபிமன்யு அப்பொழுதும் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறான். அம்பை எடுத்தான்.
வில்லிலே வைத்தான், தொடுத்தான் அம்பை. அது சென்று துரியோதனின் மகனான லக்ஷ்மணனை தாக்கியது. அவன் இறந்து போனான். உடனே துரியோதனன் அம்பை நாணிலே வைத்து அபிமன்யுவின் ஒரு கரத்தின் மீது அம்பை தொடுத்தான். நிராயுதபாணியாக நின்ற அபிமன்யுவின் மீது துச்சாதனன் தாக்கத் தொடங்கினான். தனது அண்ணன் மகன் இறந்ததை கண்டு உடனே மேலும் ஆக்ரோஷமடைந்த அபிமன்யு ஒரு தேர் சக்கரத்தை கைகளாலே எடுத்து துச்சாதனனை நிலைகுலையச் செய்தான் அந்த தேர் சக்கரத்தாலே. இந்த பராக்கிரமத்தை கண்டு அந்த அறுவரும் அதிர்ந்து போனார்கள். இதற்கு மேலும் இவனை நாம் விட்டோம் என்றால் கௌரவ படைகளை முழுவதும் கொன்று விடுவான் என்று துரியோதனன் கர்ணனுக்கு சொல்ல, கர்ணன் எய்திய அம்பில் அந்த மாவீரன் அபிமன்யுவின் உடல் மட்டுமே அந்த மகாபாரத யுத்தத்தின் போர்க்களத்தில் சாய்ந்தது. ஆனால் அவன் வீரம் இன்று வரை இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து கொண்டே இருக்கும். அந்த வீரன் போர்க்களத்தில் விழுந்த பொழுது துரோணரும் கண்ணீர் விட்டார். துரியோதனன் உட்பட கர்ணன், அஸ்வத்தாமன், சல்லியன், சகுனியும் உண்மையிலேயே மனம் நொந்துதான் போனார்கள். ஆனாலும் பாண்டவர்களின் மிக முக்கிய வீரனான அவன் ஒரு சிறு பாலகன் அல்லவா, இருந்தாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சிதான் ஏற்பட்டது. இப்பொழுது தெற்கு திசையில் போரை முடித்துவிட்டு புறப்பட்டு வந்தான் அர்ஜுனன். ஆனால் அங்கே இருந்த யாரிடமும் ஒரு மகிழ்ச்சி தென்படவில்லை. உடனே தன் மனம் ஏதோ சொல்லியது போல அபிமன்யுவுக்கு என்னவாயிற்று என்று அர்ஜுனன் கேட்டான். நடந்ததை கூறினார்கள் தர்மனும் பீமனும் மற்றவர்களும். ஆவேசமடைந்த அர்ஜுனன் கலங்கி அழுதான். என்னால் இனிமேல் போர் புரிய முடியாது என்றான். பின்னிருந்து தோள் தட்டிய கிருஷ்ணன் சொன்னான், உனது துயரத்தை நீ பழிவாங்கும் எண்ணமாக மாற்றிக்கொண்டால் ஒழிய இதற்கு சம்பந்தப்பட்டவர்களை உன்னால் தண்டிக்க முடியாது என்றான். பெரும் கோபம் அடைந்த அர்ஜுனன் முடிவெடுத்தான். எனது மகனை கொன்ற ஆறு பேரை நான் பழிவாங்குவதா, அல்லது எனது மகனுக்கு பாதுகாப்பாக சென்றவர்களை தடுத்து நிறுத்திய ஜெயத்ரதனை பழிவாங்குவதா என்று. நான் ஜெயத்ரதனை தான் பழிவாங்கப் போகிறேன் முதலில் என்று சபதமிட்டான். நாளை நடக்கும் பதினான்காவது நாள் போரில் எனது கரங்களால் ஜெயத்ரதன் கொல்லப்படுவான், இல்லையென்றால் நானே என் மரணத்தை தேடிக்கொள்வேன் என்றான்.
இந்த செய்தி கௌரவ படைகள் வரை எட்டியது. கௌரவ படைகள் ஒரு முடிவு செய்தார்கள், அந்த பதினான்காவது நாள் போரில் மட்டும் நாம் ஜெயத்ரதனை எங்கேயாவது மறைத்து வைக்க வேண்டும் என்று. அதன்படியே ஜெயத்ரதன் மறைத்து வைக்கப்பட்டான். பதினான்காம் நாள் போர் தொடங்கியது. சூரிய அஸ்தமனம் ஆகும் வரை ஜெயத்ரதனை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சூரிய அஸ்தமனம் நெருங்கியது. துள்ளி குதித்து எழுந்தான் ஜெயத்ரதன். அடடா, நான் பிழைத்து விட்டேன், அர்ஜுனன் மரணிக்கப் போகிறான் என்று. ஆனால் உண்மையாக சூரிய அஸ்தமனம் நடக்கவில்லை. சூரியனை சில மணித்துளிகள் மறைத்தான் கண்ணன் தனது சக்கராயுதத்தாலே. சக்கராயுதத்தை சக்கரத்தை எடுத்தான். சூரிய பிரகாச ஒளி போர்க்களத்தில் படர்ந்தது. கண்ணன் அர்ஜுனனை நோக்கி சொன்னான், அர்ஜுனா, எடு அம்பை, தொடு. தொடுத்து ஜெயத்ரதனின் தலையை துண்டி, ஆனால் கவனம், அவனது தலை மண்ணில் விழக்கூடாது, அம்புகள் மேல் அம்பாக தொடு. தொடுத்தால் இந்த போர்க்களத்திற்கு அருகிலே அருகிலேதான் ஜெயத்ரதனின் தந்தை தவம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த தலை அவன் தந்தையின் கரங்களில் போய் விழ வேண்டும், அவ்வாறு செய் என்றான். அவ்வாறாகவே அந்த தலை, ஜெயத்ரதனின் தலை சென்று அவன் தந்தையின் கரங்களில் விழுந்தது. கண் விழித்து பார்த்தார். ஐயோ, தனது மகனின் தலை என்று பதறிப்போய் அவர் மண்ணிலே போட்டார். அவர் தலை சுக்குநூறாக வெடித்து சிதறியது. இவ்வாறாக ஒரு மிக பெரும் மாவீரன் அபிமன்யு கொல்லப்பட்டதும், அதற்கு பழிவாங்கும் விதமாக அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொன்றதுமாக பதினான்காம் நாள் யுத்தம் முடிந்தது. மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் B P V Devotional. நான் உங்கள் வெங்கடேசன். நன்றி.